அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 17/11/2025 Karthigai மாதத்தின் முதல் நாள் திங்கட்கிழமை, தேய்பிறை பிரதோஷம். கார்த்திகை மாதத்து திங்கட்கிழமையில பல அற்புதங்கள் இருக்கு. கார்த்திகை மாதத்து திங்கட்கிழமையில சோமவார விரதம் கடைபிடிப்பவர்கள் வாழ்க்கையில சுபிக்ஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். அதே நாள்ல தேய்பிறை பிரதோஷமும் அமைந்திருக்கு. இந்த நாள்ல சிவாலயம் சென்று சிவனை வழிபட்டால் ஜென்ம பாவம் நீங்கும். கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் நிறைய பேர் வீட்டில் ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போடுவாங்க. ஐயப்பனுடைய அருளால நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிச்சயமாக நடக்கும். உங்களது வழிபாடுகளை தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்றைய நாள் பல அற்புதமான நாள். இந்த நாளில் நம்ம இந்த கார்த்திகை மாதத்துல முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம், 30 நாளுமே வாசல்ல தீபம் வைக்கிறது, நிலைவாசல்ல தீபம் வைக்கிறது. இன்றைய நாள்ல இருந்து ஒவ்வொரு நாளுமே நீங்கள் ஏற்ற வேண்டிய சிறப்பு தீபத்தை பற்றி நான் தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தை பற்றி எல்லா பதிவுலையும் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க முன்வாருங்கள். ரூபாய் 30லிருந்து செலுத்தலாம். நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், கணவன் மனைவி பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, தீய சக்திகளின் பாதிப்புன்னு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதற்கான பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று நீங்கள் ஏற்ற வேண்டிய சௌந்தரிய தீபம் மாலை பொழுதுல இதை நிலைவாசல்ல ஏத்துங்க. 2 தட்டு எடுத்துக்கோங்க. 2 தட்டுலையும் சிறிதளவு பச்சை அரிசியை பரப்பி அது மேல ஒரு வெத்தலையை வச்சு அந்த வெத்தலை மேல ஸ்வஸ்திக் சின்னத்தை வரையணும். ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சு அதற்கு மேல் அகல் விளக்கு வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை ஏற்றி வைக்கணும். இந்த தீபத்தை நீங்க ஏற்றும் போது தவறாம தீபத்துக்கு முன்னாடி ஒரு சிறிய கிண்ணத்துல கல்கண்டு வைங்க. கண்டிப்பா குறைந்தது 48 நிமிடங்கள் மட்டுமாவது இந்த தீபமானது எரியணும். நிறைய பேர் சொல்றது, எங்க வீட்டு வாசல்ல தீபம் வைக்க முடியாதுங்க, எங்க வீட்டில் வந்து நாங்கள் நாய்க்குட்டி வளர்க்குறோம், பெட்டு இருக்கு, அதனால எங்களால் வைக்க முடியாது அப்படிங்கிறவங்களாம் ஒரு 48 நிமிடம் மட்டுமாவது தீபத்தை வாசல்ல கண்டிப்பாக வைக்கணும். இந்த கார்த்திகை மாதத்து ஒவ்வொரு நாட்களுமே உங்கள் வீட்டு வாசல்ல நீங்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பம் சுபிக்ஷத்துடனும் 16 செல்வங்களுடனும் சந்தோஷத்துடனும் நிம்மதியுடனும் இருக்கும். தினம்தோறும் இந்த தீபத்தை பற்றி நான் சொல்கிறேன். தினம்தோறும் இந்த எளிமையான தீப முறையை மட்டுமாவது கடைபிடிச்சு இறை வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.